தமிழகத்துல ஜாதி இல்லவே இல்லை, நாங்க ஒட்டுமொத்த ஜாதியையும் ஒழிச்சு கட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்க மேடைக்கு மேடை பேசிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் உண்மையான பாத்தீங்கன்னா கிடையாது, கிடையவே கிடையாது. நேத்திக்கு இந்த திமுகவுடைய ஜாதிய அரசியலை பற்றி ஒரு விஷயம் பார்த்திருந்தோம். அதே வீடியோலயும் சொல்லியிருப்பேன். அடுத்த வீடியோல இன்னொரு முக்கியமான மேட்டர் இருக்கு, அது பற்றி நான் அடுத்த வீடியோல சொல்றேன்னு சொல்லியிருப்பேன். அது பற்றி தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இங்க சைட்ல ஒரு இமேஜ் ஒன்று போடுறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ஜிடி நாயுடு தெருன்னு இருக்கு இல்லையா, அதுல நாயுடு அப்படின்ற அந்த ஒரு ஜாதிய பெயரை மட்டும் கருப்பு பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பாங்க. இப்படி அழிச்சது வேற யாரும் கிடையாது, கோவையில இருக்கக்கூடிய திமுக காரர், எக்ஸ் கவுன்சிலரோ எக்ஸ் எம்எல்ஏவோ நினைக்கிறேன், அவரு தான் இப்படி கருப்பு மைய போட்டு அழிச்சு வச்சிருக்காரு. அதை போட்டோலாம் எடுத்து மீடியாக்கெல்லாம் கொடுத்து சோசியல் மீடியால போட்டு பயங்கரமா பெருமையா வேற பேசிட்டு இருந்தாரு, ஃபயர்ல வேற விட்டுட்டு இருந்தாரு. இதெல்லாம் நடந்தது 2024ல. நாங்க ஜாதிக்கு எதிராக பொங்குறோம்னு சொல்லி திமுக காரங்க பொங்க வச்ச பொங்க சோறு தான் இது. இதெல்லாம் நடந்தது லாஸ்ட் இயர். இப்படிப்பட்ட ஒரு காமெடியான சம்பவத்தை பண்ணது திமுக தான், திமுக காரர் தான். ஆனா இதே திமுக காரங்க இப்போ என்ன பண்ணிருக்காங்க, அதே ஜிடி நாயுடு அப்படின்ற அந்த ஒரு பெயரை, நாயுடு என்ற ஜாதிய பெயரோட இருக்கக்கூடிய ஜிடி நாயுடு அப்படின்ற அந்த பெயரை கோவையில கட்டின மேம்பாலத்திற்கு அந்த பெயரை வச்சிருக்காங்க. ஜிடி நாயுடு அப்படின்ற ஜாதி பெயரோட வரக்கூடிய அந்த ஒரு பெயரை வச்சிருக்காங்க. இத ரொம்ப பெருமையா, பயங்கர பெருமையா ஃபயர்லாம் விட்டு மாண்புமிகு ஆசிரியர் ஓசி சோறு வீரமணி முதல் பல தற்கொலைகள் வரைக்கும் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ஃபயர் விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய பல கோஷ்டிகள் ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஜிடி நாயுடு பெயர் வச்சதுக்கு ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர் யாருன்னா தமிழ் திரையுலகை சேர்ந்த ஈமுக்கோழி சத்யராஜ் அவர்தான். கோயம்புத்தூர்காரன், ஜிடி நாயுடு பெயரை இந்த ஒரு மேம்பாலத்துக்கு வச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி 32 பல்ல காட்டிக்கிட்டு பேசிட்டு இருக்காரு.
ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜிடி நாயுடு அவர்களின் பெயரை சூட்டி மகிழ்கிறார். அதற்காக கோயம்புத்தூர்காரனுங்கிற முறையில் நான் பெருமைப்படுறேன்.
இம்புட்டு வக்கனையா பேசக்கூடிய ஈமுக்கோழி சத்யராஜ் அவர்கள் பண்ண ஒரு மட்டமான காரியத்தை இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், இதை அப்படியே பாருங்க. இன்று மிக நீளமான உயர்மட்ட மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு பெயர் சூட்டப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்ற மாதிரி ஈமுக்கோழி சத்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படியே கீழே பாருங்க, நேத்திக்கு, ஓகேங்களா, நேத்திக்கு ஜாதி நமக்கு அவமானம், மனிதம் நமது அடையாளம், நடிகர் சத்யராஜ் பகுத்தறிவு பேச்சு. திரு ஈமுக்கோழி சத்யராஜ் அவர்களே, உங்க சோத்துல உப்பு இருக்கா? கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கா? அது எப்படி சார் கொஞ்சம் கூட நா கூசாம இது மாதிரி புழுகிட்டு சுத்திட்டு இருக்கீங்க? நீங்களா என்ன மாதிரியான ஜென்மம்னு உண்மையாலேயே புரியல சார், சத்தியமா புரியவே இல்லை. ஜாதி நமது அவமானம், மனிதம் நமது அடையாளம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிப்புட்டு இப்போ ஜிடி நாயுடு ஜாதிய பெயரோட அவருடைய பெயரை சொல்லி அந்த ஜிடி நாயுடு பெயரை நீங்க மேம்பாலத்துக்கு வச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்ற மாதிரிலாம் எப்படி சார் உங்களால மட்டும் பேச முடியுது? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம 32 பல்ல காட்டிக்கிட்டு எப்படி சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஆக்சுவலா இந்த கூத்தாடிகளே இப்படிதான். இந்த கூத்தாடிகள் பேசுறத எப்பவுமே நாம சீரியஸா எடுத்துக்கவே கூடாது. அவனுங்க பேசுறது எதுவுமே நாம லைஃப் லெசன்ஸா எடுத்துக்கவே கூடாது. சோ இவர் பேசுனதெல்லாம் தூக்கி நாம ஓரமா வச்சிடலாம். ஓரமெல்லாம் வேணாம், தூக்கின்னு போய் குப்பை தொட்டியில போட்டுடலாம். ஓகே, இப்ப ஏன் திமுக இத மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாங்க? ஜாதிக்கு எதிராக பேசிப்புட்டு அதே ஜாதி பெயரை வச்சு ஒரு மேம்பாலத்திற்கு ஏன் பெயர் வைக்கிறாங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். 2024ல கோயம்புத்தூர்ல அங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க ஜிடி நாயுடு தெரு, அந்த ஒரு தெருல ஜாதி பெயர் இருக்குன்னு சொல்லி கருப்பு பெயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு அழிச்சாங்க இல்லையா? அது மாதிரி அவங்க பண்ணதுக்கான ரீசன் அரசியல் தான். அதே மாதிரி இப்போ புதுசா கட்டின அந்த ஒரு மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு அப்படின்ற மாதிரி அவருடைய ஜாதிய பெயரோட சொல்லி அந்த ஒரு மேம்பாலத்திற்கு பெயர் வச்சிருக்காங்க இல்லையா? அதற்கான காரணமும் அரசியல் தான். இன்னும் ஒரு 6 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. 2026ல தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை திமுக காரங்க அரங்கேற்றம் செய்யறாங்க. இந்த திமுக மட்டும் கிடையாதுங்க, திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னா 5 வருஷம் ஆட்சியா 4.5 வருஷம் இல்லாத பொல்லாத எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஜாதிக்கு எதிராக பேசுவாங்க, கடவுளுக்கு எதிராக பேசுவாங்க, ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசுவாங்க, என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாமே பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா கடைசி 6 மாசம், தேர்தலுக்கு 6 மாசம் இருக்கும் பொழுது திடீர்னு கோவிலுக்கு போவாங்க. ஜாதி பத்தி எல்லாம் பெருசா வாயை திறந்து பேசவே மாட்டாங்க, சமூக நீதி சமத்துவம் இதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க, அமைதியா சைலண்டா இருப்பாங்க. 4.5 வருஷம் எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு கடைசி 6 மாசம் மட்டும் பாத்தீங்கன்னா நாங்களாம் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, நாங்க எல்லா ஜாதியினரும் நாங்க சமமா தான் பாக்குறோம், எல்லா மதத்தையுமே நாங்க சமமா தான் பாக்குறோம் அப்படின்ற மாதிரி நாடகம் போடுவாங்க. விசிகாவை எடுத்துக்கோங்களேன், விசிகா எவ்வளவு கேவலமா மோசமா பேசியிருக்காங்க. சனாதன தர்மத்தை வேறறுப்போம்னு நொடிக்கு நொடி அவங்க பேசிட்டே இருப்பாங்க. திமுகவினரை விட அதிகமா இந்து மதத்தை எதிர்ப்பது இந்த விசிகா காரங்க தான். ஆனா இந்த விசிகா காரங்க எலெக்ஷன் நேரத்துல இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்பொழுது கோவிலுக்கு போவாங்க, பொட்டு வச்சுப்பாங்க, மாலையை போட்டுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா 4.5 வருஷம் இந்து மதத்திற்கு எதிராக பேசுவாங்க, சிவபெருமானே அசிங்க அசிங்கமா பேசுவாங்க, அருவருக்கத்தக்க வகையில கருத்துக்கள் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா கடைசி 6 மாசம் மட்டும் கப்சிப்புன்னு அமைதியா இருப்பாங்க. ஏங்க இப்படி நடிக்கிறீங்க? ஏங்க வேஷம் போடுறீங்க? நீங்க மக்களை ஏமாத்தல, நீங்க உங்களையே ஏமாத்திக்கிறீங்க. உங்களுடைய ஐடியாலஜியை நீங்க ஏமாத்திட்டு வரீங்க. உங்க ஐடியாலஜி மேல உங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. அதனாலதான் கடைசி 6 மாசம் இத மாதிரி விதவிதமான டிராமாக்களை போட்டுட்டு வரீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தவெக இருக்கு இல்லையா, அந்த தவெக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு என்டிஏ கூட கூட்டணியில வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படையா வேற பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்ட பிரச்சாரத்துல தவெக கொடியெல்லாம் அசைச்சிருக்காங்க. தாவேக்காவை சேர்ந்த அந்த தொண்டர்கள் அவங்க எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிரச்சாரத்திற்கு போயிருக்காங்க, தவெக கொடியோட போயிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தெல்லாம் மென்ஷன் பண்ணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்ற மாதிரி வேறெல்லாம் பேசி வச்சிருக்காரு.
அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது.
பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போகுது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி அவருடைய பிரச்சாரத்துல பேசினதெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இங்க ஒரு வைபை கிரியேட் பண்ணிருக்கு. கண்டிப்பா திமுகவினருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தூக்கத்தை கெடுத்திருக்கும், நிரந்தரமா தூக்கத்தை கெடுத்திருக்கும். தேர்தல் வர வரைக்கும் இவங்களுடைய தூக்கமானது நிம்மதியா இருக்காது, அவங்களால நிம்மதியா தூங்கவே முடியாது. அதனால ஏதாச்சும் பண்ணி இந்த ஆட்டத்தை கலைக்கணும் அப்படின்ற மாதிரிதான் திமுக காரங்க பார்ப்பாங்க. அதுக்காக அவங்க எவ்வளவு கீழே வேணாலும் இறங்குவாங்க, என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்ததே பெரிய அடி. இப்போ தவெக வேற வரக்கூடிய நிலைமையில இருக்கு, என்டிஏக்குள்ள வரக்கூடிய நிலைமையில இருக்கு. சோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அடி வயிறு கலங்கும் தானே. அதனாலதான் இந்த திமுக காரங்க தினம் தினம் புதுசு புதுசா தினசு தினசா ஏதாச்சும் ஒண்ணுத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக பண்ணக்கூடிய இந்த ஒரு அரசியல் 2026 தேர்தலில் எடுபடுதா, இல்லைன்னா என்டிஏ பண்ணக்கூடிய இந்த ஒரு அரசியல் அது 2026 சட்டமன்ற தேர்தலில் எடுபடுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்ப்போம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன்னு என்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரோ அன்னிலிருந்து தமிழகத்தை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழர்களும் தலைகுனிகிற மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. பாவம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு வார்த்தையை எந்த நேரத்துல சொன்னாருன்னு தெரியல. அவர் சொன்னதுல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவாவே போயிட்டு இருக்கு. கரூர் மரணங்கள், அதை தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக இங்க நடக்கக்கூடிய அரசியல் விளையாட்டுகள், தவெக என்டிஏ கூட்டணிக்குள்ள வரக்கூடிய நிகழ்வுகள், அந்த ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கப்புறமா நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் பண்ணக்கூடிய அட்டுழியங்கள், திமுக கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள். திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அது அந்த கூட்டணி கட்சிகள் தனித்தனியா பப்ளிக் பிளேசஸ்ல பண்ணக்கூடிய பிரச்சனைகள். இப்ப ரீசெண்டா திருமாவளவன் அவர்கள் பண்ண விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அது எந்த அளவு நெகட்டிவா போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தினம் தினம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அத மாதிரியான சம்பவங்கள், தமிழகத்துல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், திமுக கொடுத்த வாக்குறுதிகள் பெருசா எதுவுமே நிறைவேற்றவே இல்லை. அது மட்டும் இல்லாம இப்ப மழை காலம் வேற, சென்னை மக்கள் என்ன மாதிரியான கஷ்டங்கள் அனுபவிக்க போறாங்கன்னு தெரியல, என்ன மாதிரியான ஏற்பாடுகள் திமுக அரசு பண்ணிருக்குன்னு தெரியல. அது பற்றின சிந்தனைகள் வேற திமுக காரங்களுக்கு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் துப்புரவு பணியாளர்களுடைய மரணங்கள் அது வேற நடந்துட்டு இருக்கு. நேத்திக்கு மத்திய பிரதேசம்ல ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள், பச்சை குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. காஃப் சிரப் இருக்கு இல்லையா, அது குடிச்சதுனால இறந்து போயிருக்காங்க. அந்த காஃப் சிரப் எங்க தயாரிக்கப்பட்டதுன்னா நம்ம தமிழகத்துல இங்க காஞ்சிபுரத்துல தான் தயாரிச்சிருக்காங்க. காஞ்சிபுரத்துல இருந்து போன அந்த ஒரு காஃப் சிரப்பை சாப்பிட்டு தான் அந்த குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க.
இப்போ இந்த மேட்ரு WHO வரைக்கும் போயிருக்கு. WHO மத்திய அரசை கேள்வி கேட்கறாங்க, இந்த ஒரு காஃப் சிரப்பை நீங்க இந்தியால மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்களா, இல்லைன்னா வேற நாடுகளுக்கு, உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கறாங்க. இதன் மூலமா தமிழகத்துடைய மானம் இருக்கு இல்லையா, அது உலக அளவுல போயிட்டு இருக்கு. இந்த ஒரு பிரச்சனைக்கும் இங்க இருக்கக்கூடிய திமுக அரசுக்கும் பெருசா எந்த விதமான நேரடி தொடர்பும் கிடையாது. பட் திமுக தான் இப்ப தமிழகத்துடைய ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால திமுகவை நோக்கி தான் எல்லாருமே கேள்விகள் எழுப்புவாங்க. அந்த மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனியை நீங்க சோதனை பண்ணீங்களா இல்லையா, நீங்க எப்படி அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தீங்க, அந்த மாதிரியான தொடர் கேள்விகளை கேட்டுட்டு தான் இருக்காங்க. இப்ப வந்த செய்தி, சுட சுட செய்தி என்னன்னா, அந்த மருந்து தயாரிக்கிற கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த ஓனரை கைது செஞ்சிருக்காங்க. மத்திய பிரதேச காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேஸ் பண்ணி அந்த ஆளை கைது பண்ணிருக்காங்க. மிட் நைட் 1:30 மணிக்கு மேல கைது பண்ணிருக்காங்க. கைது பண்ணி அங்க கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தீவிர விசாரணையானது நடந்துட்டு வருது. இந்த விவகாரங்களை குறித்தெல்லாம் பெருசா நம்ம தமிழக ஊடகங்கள் பேசுறதே இல்லை. இது குறித்தான டிபேட்டுகள் அவங்க நடத்துறதே இல்லை. 20 பச்சை குழந்தைகள் இறந்து போயிருக்கு. இங்க தயாரிக்கப்பட்ட மருந்துகள் அந்த குழந்தைங்க சாப்பிட்டதுனால இறந்து போயிருக்கு. இது குறித்தான செய்திகளை பெருசா இங்களுடைய ஊடகங்கள் பேசவே இல்லை, டிபேட்டுகள் நடத்தவே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல நடந்திருந்ததுன்னா, பாஜக ஆளுகிற மாநிலத்துல இது மாதிரியான ஒரு மருந்தை தயாரிச்சு அந்த மருந்தை சாப்பிட்ட குழந்தைங்க இறந்து போயிருந்தாங்கன்னா, இந்நேரத்துக்கு திமுக உட்பட மற்ற எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல எப்படிலாம் பிரச்சாரம் பண்ணிருப்பாங்க, இப்படிலாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிருப்பாங்க. ஆனா தமிழகத்துல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இங்க தயாரிக்கப்பட்ட மருந்து சாப்பிட்டதுனால அந்த குழந்தைங்க இறந்து போயிருக்கு. அது குறித்தான டிபேட்ஸோ அது குறித்தான கேள்விகளோ இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எழுப்பவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய சமூக போராளிகள் யாருமே அந்த ஒரு விஷயம் குறித்து வாயை திறந்து பேசவே இல்லை. ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது குறித்தான விவாதங்கள் தொடர்ந்து அந்த பக்கமா போயிட்டு இருந்தாலும், என்னதான் தமிழக ஊடகங்கள் பேசலாம்னாலும் நேஷனல் மீடியா அது குறித்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, இப்ப வர பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இங்க பெருசா யாரும் பேசவே இல்லை. அது பத்தி பேசலனாலும் இங்க தமிழகத்துல துப்புரவு பணியாளருடைய மரணங்கள் தொடர்ந்து நடக்குது இல்லையா, அது குறித்து இங்க எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு தேவையான அந்த உபகரணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்றதுனால அவங்க இறந்து போயிருக்காங்க. அது சுத்தம் செய்யும் பொழுது அந்த ஒரு விஷவாயு தாக்கி இறந்து போயிருக்காங்க. முக்கியமா இப்ப ரீசண்டா முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய சொந்த தொகுதியில இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதமானது நடந்திருக்கு. அக்டோபர் 4ஆம் தேதி சென்னையில இருக்கக்கூடிய கொளத்தூர் பகுதியில தான் இப்படிப்பட்ட ஒரு சோக நிகழ்வு நடந்திருக்கு. கொளத்தூர் தொகுதி யாருடைய தொகுதி அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அங்க இந்த டிரைனேஜை வந்து கிளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் உள்ள இறங்கி கிளீன் பண்ண போயிருக்காங்க. எந்த ஒரு உபகரணங்களும் இல்லாம உள்ள இறங்கியிருக்காங்க. அந்த நேரத்துலதான் விஷவாயு தாக்கி அவங்க இறந்து போயிருக்காங்க. சுத்தம் செய்யறதுக்காக ஒருத்தர் கீழே இறங்கியிருக்காரு. அந்த நேரத்துல மூச்சு திணறி அவர் இறந்து போயிருக்காரு. அண்ட் ஆல்சோ அவர் கூட ஒரு 2 அசிஸ்டன்ட்டும் இருந்திருக்காங்க. அந்த 2 பேருமே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. உண்மையாலே இது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிகழ்வு தான். ரொம்ப ரொம்ப மோசமான நிகழ்வு தான். அதுலயும் இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்தது முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய சொந்த தொகுதி கொளத்தூர்ல. ஸோ அது இன்னமும் நம்ம எல்லாருக்குமே கவலையை தான் அளிக்குது. நடந்த இந்த ஒரு நிகழ்வானது ஜஸ்ட் ஒரு சிங்கிள் இன்சிடென்ட் கிடையாது. துப்புரவு பணியாளர்கள் உயிரிழக்கிறாங்க இல்லையா, இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் சமூக நீதி சமத்துவம் பேசக்கூடிய திமுக ஆட்சியின் கீழே துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து உயிரிழக்கிறாங்க. இப்பதாங்க ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி திருச்சியில இருக்கக்கூடிய திருவெறும்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல இதே மாதிரி ஒரு 3 துப்புரவு பணியாளர்கள் உயிரிழந்து போனாங்க. அந்த சம்பவத்தை தீர விசாரிக்கணும்னு சொல்லி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இருக்கு இல்லையா, அவங்க தானாக முன் வந்து இந்த விஷயத்தை நீங்க தீர விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை வழக்கு பதிவு செய்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி வற்புறுத்தி இருக்காங்க, கட்டாயப்படுத்தி இருக்காங்க. நடக்கிற இந்த நிகழ்வுகள் எல்லாமே பார்க்கும்பொழுது திமுக அரசாங்கத்திற்கு மக்கள் மீது அக்கறை இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்விதான் எழுப்ப தோணுது. இது மாதிரியான விவகாரங்கள்ல திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடை கொஞ்சம் பாருங்களேன். திமுக எங்கெல்லாம் பேச போறாங்களோ அங்கெல்லாம் சமூக நீதினு பேசுவாங்க, சமத்துவம்னு பேசுவாங்க, ஜாதி அரசியல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய ஆட்சியின் கீழே தான் துப்புரவு பணியாளர்கள் எந்த விதமான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாம அந்த சாக்கடையை சுத்தம் செய்யும் பொழுது உயிரிழந்து போயிருக்காங்க. இதே மாதிரி துப்புரவு பணியாளர்கள் உயிரிழக்கிறது இந்தியாவிலேயே தமிழகம் தான் முதல் இடத்துல இருக்கு. அதிகமா இங்கதான் உயிரிழந்து போறாங்க. இதே மாதிரி துப்புரவு பணியாளர்கள் உயிரிழந்து போறதுல தமிழகம் தான் இந்தியாவிலேயே முன்னணியில இருக்கு. ஏகப்பட்ட பேர் இங்கதான் உயிரிழக்கிறாங்க. பாதுகாப்பான உபகரணங்கள் எதுவுமே இல்லாம சுத்தம் செய்யறதுனால அவங்க எல்லாருமே சாகுறாங்க. இந்த மரணங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நம்மளால சொல்லவே முடியாது. அரசாங்கம் நினைச்சிருந்தாங்கன்னா அவங்களால இந்த மரணத்தை தடுக்க முடியும். கடந்த 3 ஆண்டுகளை மட்டும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உயிரிழந்து போயிருக்காங்க. இந்த இடத்துலதான் நீங்க தேசிய மாடல் விசஸ் திராவிட மாடல் அப்படின்ற மாதிரி பிரிச்சு பார்க்கணும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துப்புரவு பணியாளர்களுக்காக நமஸ்தே திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருந்தாரு. அந்த திட்டமானது துப்புரவு பணியாளர்களுடைய கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் உறுதி பண்ணுது. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு? அந்த துப்புரவு பணியாளர்களுக்காக ஏதாச்சும் பண்றாரா? இல்ல. அவர் நினைச்சா அந்த மரணங்களை தடுத்திருக்கலாம். பட் அவர் பெருசா அந்த மக்களுக்காக எதுவும் செய்யவே இல்லை. இப்ப நான் சொல்ல போற பாயிண்ட் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். இதே மாதிரி மனிதர்களே சாக்கடையில இறங்கி அந்த மனித கழிவுகளை சுத்தம் பண்றதை நாம புறக்கணிக்கணும். அதே மாதிரி மனிதர்களே மனித கழிவுகளை சுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக மத்திய அரசு நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா சென்னையில இருக்கக்கூடிய IIT மாணவர்கள் இவங்க பாத்தீங்கன்னா ஹோமோ செஃப் மற்றும் சிப்பாய் போன்ற ரோபோக்களை உருவாக்கி இருக்காங்க. அந்த ரோபோக்கள் இந்த கழிவுகளை சுத்தம் செய்யும் அப்படின்ற மாதிரி அந்த ரோபோக்களை உருவாக்கி இருக்காங்க. ஆனா நம்முடைய திமுக அரசு அந்த ரோபோக்களை அந்த திட்டங்களை ஏத்துக்கவே இல்லை, ஏற்க மறுக்கிறாங்க. திமுக அரசு அந்த ஒரு திட்டத்தை ஏத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இவங்கெல்லாம் இறந்து போயிருக்கவே மாட்டாங்க. பட் அந்த ஒரு திட்டத்தை நம்முடைய திமுக அரசு ஏத்துக்கவே இல்லை. இதை மாதிரி உயிரிழந்து போனதுக்கு அப்புறமா ஒரு சில லட்சங்களை பாத்தீங்கன்னா இழப்பீடா நம்முடைய திமுக அரசு கொடுக்குது. ஓகே கொடுங்க, தப்பே கிடையாது. ஆனா அடுத்த உயிர் பலி ஏற்படாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கீங்க? ஒருத்தர் உயிரிழந்து போனதுனால நீங்க பல லட்சங்கள் செலவு பண்ணி அவங்களுக்கு இழப்பீடா கொடுக்குறீங்க. அதற்கு பதிலாக அந்த லட்சங்களை, அந்த பணத்தை நீங்க IIT Madras மாணவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜிக்கு கொடுத்து வாங்கியிருந்தீங்கன்னா, அந்த டெக்னாலஜி மூலியமா நீங்க சுத்தம் செஞ்சிருந்தீங்கன்னா இது மாதிரியான உயிரிழப்புகள் நடந்திருக்குமா?
நடந்திருக்காது. கடைசியாக இதே திமுக அரசு தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பார்க்காத கார் பந்தய விளையாட்டுகளை சென்னையில நடத்தியிருந்தாங்க. இவங்களுடைய ஆட்சியின் லட்சணத்தை பறைசாற்றும் விதமாக எடுக்கப்பட்ட விளம்பரங்களை ப்ரொமோட் பண்றதுக்காக பல லட்சங்கள் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா துப்புரவு பணியாளர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கி கொடுத்தாங்களா? சில ஆயிரங்கள் தான் செலவாயிருக்கும், அதை வாங்கி கொடுத்தாங்களா? நீங்க இதை மாதிரி செலவு பண்ணக்கூடிய பணத்தை அந்த ரோபோட்டுகள் வாங்குறதுக்காக செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளவு உயிர்கள் போயிருக்குமா? போயிருக்காது. ஆனா நீங்க அதை மாதிரிலாம் பண்ணாம மனித உயிர்கள்ல விளையாடுறீங்க. மக்கள் உயிர் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம தான் நடந்துக்கிறீங்க. திமுக காரங்களாம் பாத்தீங்கன்னா மேடைக்கு மேடை சமூக நீதி சமத்துவம்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லாமே வெறும் தேர்தல் முழக்கம் மட்டும்தான். உண்மையாலே உங்களுக்கு எல்லாம் மக்கள் மீது அக்கறை இருந்திருந்ததுன்னா நீங்க அந்த மக்களை பாதுகாப்பதற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்திருப்பீங்க தானே. அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கி கொடுத்திருப்பீங்க தானே. மனித கழிவுகளை மனிதன் சுத்தம் செய்ய விடாம ரோபோட்டுகளை சுத்தம் செய்ய வச்சிருப்பீங்க தானே. நம்ம இடங்களை நாம அசுத்தம் செய்யக்கூடிய இடங்களை சுத்தம் செய்யறது துப்புரவு பணியாளர்கள். சோ துப்புரவு பணியாளர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய வேண்டியது இந்த அரசினுடைய கடமை. அதை ஏன் இந்த திமுக செய்யவே இல்லை? இதுல ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, குஜராத்திற்கும் மத்திய பிரதேசத்திற்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பொங்கக்கூடிய போலி போராளிகள், இங்களுடைய சமூக போராளிகள் யாருமே இந்த விவகாரம் குறித்து வாயை திறந்து பேசவே இல்லை. எல்லாருமே சைலண்டா இருக்காங்க. தமிழகத்துல தயாரிக்கப்பட்ட காப் சிரப்பை குடிச்சு மத்திய பிரதேசம்ல 20க்கும் மேற்பட்ட பச்சை குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க உயிரிழந்து போயிருக்கு. அது குறித்தும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், ஊடகவாதிகள் பெருசா வாயை திறந்து பேசவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய மனித புனிதர்கள் வாயை திறந்தா வக்கனையா பேசுவாங்க இல்லையா, அவங்க யாருமே வாயை திறந்து ஒரு கருத்து கூட சொல்லவே இல்லை. உங்க மனசாட்சியை தொட்டு நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க, உங்க வீட்டு குழந்தைங்க இது மாதிரி உயிரிழந்து போயிருந்தாங்கன்னா இப்படிதான் அமைதியா இருப்பீங்களா? திமுகவுக்கு எதிராக நம்ம யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லி திமுகவுக்கு எதிராக பேசாம அமைதியா வாயை மூடிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பீங்களா?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.